பத்திரிகையாளர்களின் குரல் வளையை நெரிக்கும் மாவட்ட செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு அலுவலர்கள். சிறு பத்திரிகை, பெரிய பத்திரிகை, உள்ளூர் பத்திரிகை என தரம் பிரிப்பது ஏன்? பத்திரிகையாளர்களுக்கு அரசு தரும் சலுகைகளை தராமல் நிறுத்தி வைக்கும் பிஆர்ஓக்கள். என்ன நடக்கிறது செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறையில்? வணக்கம். thirupaththur மாவட்டத்தில் tamilnadu பத்திரிகையாளர் சங்கம் மற்றும் thirupaththur பிரஸ் கிளப் சார்பில் பத்திரிகையாளர்களுக்கு அரசு வழங்க வேண்டிய சலுகைகளை கேட்டு திருவோடு ஏந்தும் போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் பேசிய tamilnadu பத்திரிகையாளர் மாவட்ட சங்க தலைவர் ராஜீவ்காந்தி மற்றும் பிரஸ் கிளப் மாவட்ட தலைவர் வெங்கடேசன், பத்திரிகையாளர்களின் குரல் வலையை நெரிப்பது இந்த அரசுக்கு அழகல்ல. பல்வேறு தருணங்களில் எங்கள் உயிரை பணயம் வைத்துதான் செய்தியை சேகரிக்கிறோம். எங்கள் நிலை அறிந்திருந்தும் அரசு சலுகைகளை தர மறுப்பது நியாயமா? thirupaththur மாவட்ட செய்தியாளர்கள் தங்கள் பத்திரிகையை பதிவேட்டில் பதிய கோரி பலமுறை மாத வார நாளிதழ் எதை கொடுத்தாலும் கிடப்பில் போடுவதும், செய்தியாளர்களை சந்திக்க அனுமதி மறுப்பதும், செய்தி வாட்ஸ்அப் குழுவிலும் செய்தியாளர்களை இணைக்காமல் புறக்கணிப்பதும் போன்ற தொடர் வேலையை செய்து வரும் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு அலுவலர் சுப்பையா மற்றும் ஜனார்த்தனன் இருவரையும் இடமாற்றம் கோரி தங்கள் கண்டனத்தை பதிவிட்டனர். இனிவரும் காலங்களில் இந்த நிலை தொடருமானால் எங்கள் அடுத்த கட்ட போராட்டம் செய்தி மற்றும் மக்கள் தொடர்பு துறை அமைச்சர் அலுவலகத்தின் முன் தொடரும் என தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பிரஸ் கிளப் மாவட்ட செயலாளர் சரவணன் மற்றும் ஏராளமான பத்திரிகையாளர்கள் கலந்து கொண்டு கண்டன கோஷத்தை எழுப்பினர். olijeevan செய்திகளுக்காக டானியல்.
கொடுக்குறாங்க. அந்த கடிதத்தை கொண்டு போய் நாங்கள் எஸ்பி ஆஃபீஸில் ஒன்றும் மாவட்ட செய்தித்துறை அலுவலகத்தில் ஒன்றையும் நாங்கள் பதிவு செய்கிறோம். அந்த பதிவு செஞ்சால் இவங்களும் செய்தியாளர்னு அவங்க அங்கீகரிக்க வேண்டியது அவங்களுடைய கடமை. அதுக்கு தான் இருக்காங்க. ஒவ்வொரு அலுவலரும் இருக்கிறது போல செய்தித்துறைக்கான அலுவலராக பிஆர்ஓ இருக்காரே தவிர செய்தியாளருடைய பிரச்சனைகளை இது வரைக்கும் அவர் கேட்டதும் இல்லை, பார்த்ததில்லை. ஒரு புதுசாக ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்துச்சுன்னா அங்கே ஒரு நோட்டீஸ் போர்டு வைக்கிறது இல்லை. உள்ள என்னென்ன செய்தித்தாள் இங்கே வருதுன்னு வாங்கி கண்ணு கூட பார்த்ததும் கிடையாது, ஒன்றும் இல்லை. இந்த செய்தியுடைய ரூல்ஸ் தெரியுமான்னு கேட்டதுனால அவருக்காக வேண்டி சொல்றேன். புதிதாக அரசாணை எண் முப்பத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல புதுசா வெளியிட்டிருக்காங்க. அரசாணை எண் நானூத்தி இருபத்தி அஞ்சு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறைகள் பத்தொன்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைக்கு வெளியிட்டுள்ள செய்தித்துறை இரண்டு ஆண்டு காலம் ஒரு செய்தியாளருக்கு அனுபவம் இருந்தாலே போதும், அவர் செய்தியாளராக இருக்கலாம். பிளஸ் ஆறு மாதம் அவரு ஆர்என்ஐ பதிவு பெற்ற செய்தித்தாள் வெளியாகி இருந்தாலே அவரு அரசு வழங்கும் செய்தியாளருக்கான அடையாள அட்டை பெற தகுதியானவர். அதாவது உயிரை கொடுத்து நாங்க போய் பணையம் வச்சு நாங்க செய்தி எடுக்கிறோம். அந்த இடத்துல எங்களை அடிச்சாலும் ஒடிச்சாலும் கேட்கவும் நாதி இல்லை, ஒன்றும் இல்லை.
வெளியே இருக்கிற கொரியர் ஆபீஸ்ல வாங்கி பேப்பரை உள்ள கொண்டு போய் வர ஒரு பத்து மீட்டர் இடைவெளி கூட கிடையாது. அப்படி எடுத்துன்னு போய் அந்த செய்தியை கொடுத்துட்டு தான் நாங்க மறுவேலை பாக்குறோம். அந்த பேப்பரை பதிவு பண்ண கூட துப்பு இல்லைன்னா அந்த அலுவலகத்துல அவங்க எதுக்கு இருக்காங்கன்னு தெரியல. எங்க பேப்பரை நீங்க பதிவு பண்ண நாங்க ஆறு மாத காலத்துல நாங்க வந்திருக்கோம், செஞ்சிருக்கோம், எங்களுக்கு உண்டான சலுகை கூட நாங்க கேட்க கூடாதுன்றனால தானே வேணும் இந்த வேலை செய்றீங்க நீங்க. நாங்க செய்தியாளர் தான், அது நீ கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டி போனாலும் சரி. நான் பிஆர்ஓ சுப்பையா கிட்ட வேலை செய்யல, பிஆர்ஓ உதவி பிஆர்ஓ ஜனார்த்தனன் கிட்ட வேலை செய்யல. நான் இருக்கிறது எங்க செய்தி நிறுவனத்துல வேலை செய்யறோம். நாங்க இதுல இருக்கமா இல்லையான்னு எங்க செய்திக்கார ஓனர் தான் சொல்லு தவிர நீங்க சொல்ல வேண்டிய அவசியமே இல்லையா. திருப்பத்தூர்ல வெறும் முப்பத்தி ஒன்பது பேருக்கு தான் இது வரைக்கும் அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க. மாவட்ட அறிவிச்சு அஞ்சு வருஷம் ஆச்சு, வெறும் முப்பத்தி ஒன்பது பேருக்கு அடையாள அட்டை கொடுத்துருக்காங்க. மாவட்ட எஸ்பி அலுவலகத்துக்கு கொடுத்துருக்காங்க. நூத்தி இருபது பேருக்கு மேல அங்க பிஆர்ஓ குழுல செய்தி குழுல சேர்த்திருக்காங்கல்ல. அந்த காவல்துறை நண்பர்களும் நமக்கு ரெஸ்பான்ஸ் பண்றாங்கல்ல. இப்ப நாங்க என்ன காவல்துறைக்கும் மாவட்ட நிர்வாகத்துக்கும் எதிரானவங்களா? உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சா நாங்கெல்லாம் குற்ற வழக்குக்கிறவங்க, நாங்கெல்லாம் ரவுடிங்க, அது இதுங்க. எங்களுக்கு முத்திரை குத்த நீங்க யாருங்க? நாங்க மாவட்ட எஸ்பி அலுவலகத்துல பிஆர்ஓ கடிதம் கொடுத்த உடனே உள்ளூர் டவுன் ஸ்டேஷனுக்கு அனுப்பிச்சாங்க. இவர் மேல இருக்கா இல்லையா, வழக்கு பதிவு இருக்கா இல்லையான்னு ஆய்வு செஞ்சு எங்களை உடனடியா குழுல சேர்த்துனாங்க. உங்ககிட்ட செய்தித்தாள நாங்க பிஆர்ஓ கடிதம் கொடுத்தோம், நீங்க என்ன பண்ணிருக்கணும்? முறையா விஓஆர்ஐக்கு அனுப்புங்க, உள்ளூர்ல அவர் இருக்காரா இல்லையா பத்து ரிப்போர்ட்டர் கேளுங்க. பிஆர்ஓ பார்க்கறதுக்கு உள்ள போனேங்க, ஒரு முறை கூட அவரை பார்க்க முடியலைங்க. அவர் எப்ப எங்க இருக்காருன்னே சொல்ல முடியல. உங்களை வந்து கம்ப்ளைண்ட் உங்ககிட்ட கொடுத்தா நீங்களும் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்க, உங்களை பத்தி கலெக்டர்கிட்ட கொடுத்தாலும் அவங்களும் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. அப்ப அதனாலதான் நாங்க இந்த வீதி போராட்டத்துக்கு நாங்க வந்திருக்கோம். tamilnadu ரிப்போர்ட்டர் சங்கம் சார்பா எங்க மாநில தலைவர் காலையில போன் பண்ணி சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்த போராட்டம் சென்னை மாநில செய்தி தொடர்பு துறை அமைச்சர் வீடிலும் மற்றும் அந்த ஆணையத்துறை அலுவலகம் முன்பும் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெறும்.